வணக்கம். ஸோ இன்னைக்கும் வந்து ஒரு முக்கியமான டாபிக்ல தான் உங்களை எல்லாம் மீட் பண்ணலாம்னு வந்திருக்கேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து சோஷியல் மீடியா சோஷியல் மீடியா வந்து எப்படி வந்து நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப ஒரு முக்கிய அங்கமா இருந்தாலும் அது நம்ம வாழ்க்கையை எந்த விதத்துல வந்து நெகட்டிவா பாதிக்குது அப்படிங்கறத பத்தி நம்ம நிறையவே தெரிஞ்சாலும், இது உளவியல் ரீதியா இதை பத்தி நம்ம இந்த ஃபுல் பதிவு பார்த்ததுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையில இது ஒரு முக்கியமான ஒரு அங்கமா இருந்தும் நம்ம கிட்ட நிறைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை கொடுக்குதே அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதுல இருந்து நம்ம எப்படி இதுல இருந்து மீள முடியும், மீண்டும் ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநலத்தோட நம்மளோட சந்தோஷமா ஒரு பீஸ்ஃபுல்லா நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். ஏன்னா சோசியல் மீடியான்ற ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில இருந்து பிரிக்கவே முடியாது. ஸோ குழந்தை கையில இருந்து பாத்தீங்கன்னா வயதானவர்கள் கிட்ட வரைக்கும் இன்னைக்கு வந்து ஃபோன்ஸ் இருக்கு. ஸோ ஃபோன்ல கண்டிப்பா வைஃபை இருக்கும். அதுல சோசியல் மீடியா பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட யூஸ்க்கு ஏற்ற மாதிரி யூடியூப் இருக்கலாம், ஸோ Instagram இருக்கலாம், ஸ்னாப்சாட் இருக்கலாம். இந்த மாதிரி இன்னும் பல வேறான விஷயங்கள் வந்து நம்ம வந்து டெய்லியும் ஒரு ஃபீடு எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றோம், நிறைய விதமான மல்டி கியூசைன் சாப்பிட்றோம், அது எந்தெந்த விதத்துல நம்மளுடைய உடலையும் மனதையும் நம்மளை வந்து பாதிக்குதோ அதே மாதிரி தாங்க இந்த மாதிரி கான்டென்ட்ஸும் வந்து நம்மளுடைய உடலையும் பாதிக்குது அப்படின்னு சொன்னா மிகையாகாது. ஸோ இந்த சோசியல் மீடியா அப்படிங்கிறது வந்து ஒரு பிக் வேவா இருக்கு. இதை நம்ம கண்டிப்பா பிரிக்க முடியாது நம்ம வாழ்க்கையில இருந்து பாத்தீங்கன்னா. ஸோ ஆனா நீங்க ஒரு போன்ல வந்து ஒரு ட்ராக் பண்ணி பார்த்தாலே இன்னைக்கு வந்து ஒரு வீக்லி ரிப்போர்ட் என்ன, டெய்லி ரிப்போர்ட் என்ன, எவ்வளவு தடவை நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்றோம், எவ்வளவு தடவை நம்ம Facebookல இருந்திருக்கோம், எவ்வளவு நேரம் நம்ம கேமிங்ல இருந்திருக்கோம், இப்படி பிரிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். அந்த எண்ட் ஆஃப் the week இவ்வளவு மணி நேரமா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆன் ஆவரேஜ் ஒரு ரெண்டரை மணி நேரத்துல இருந்து ஒரு மூணு மணி நேரம் வரையும் இருக்காங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான தகவல் தான். ஸோ நம்ம நிறையத்துக்கு சொல்லிட்டு இருக்கோம் டைமே இல்லை டைமே இல்லைன்னு, பட் நம்ம டைம் எல்லாம் இங்க நிறைய வந்து கொட்டிக்கிட்டு இருக்கோம், இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதாங்க. இது டைம் வேஸ்டர் மட்டும் இல்லை. இப்ப டைம் வேஸ்டரா இருந்தா கூட அது ஒரு பெரிய விஷயம் தானாலும் அது கூட ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதோட பலவேறு விதமான பாதிப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்துக்கு உள்ளாக்குறது நம்மள. இதுல பாத்தீங்கன்னா மனநல பாதிப்பான ஒரு பதற்றம், பதற்ற கோளாறு, இல்லைன்னா வந்து மனச்சோர்வான depression, அது மட்டும் இல்லாம இந்த இமோஷனல் பாதிப்புகளான ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், டிசப்பாயின்மெண்ட், ஒரு சென்ஸ் ஆஃப் ஒர்த்லெஸ்னஸ், நம்மளாம் வந்து ரொம்ப யூஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைப்பு, அப்புறம் Loneliness, ஃப்ரஸ்ட்ரேஷன், கோவம், இந்த மாதிரி பல்வேறு விதமான இமோஷனல் பாதிப்புகளுக்கு நம்ம ஆளாகிறோம் அப்படிங்கிறத பல ஆராய்ச்சிகள் இன்னைக்கு வந்து சொல்ற விதமா இருக்குதுங்க. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா எந்த விதத்துல இது நம்ம அப்படி பாதிக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு சைக்கலாஜிக்கலா நம்ம இதை அணுகும் போது உங்களுக்கு இது தெளிவாவே புரியும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து நம்ம யூஸ் பண்றோம், நம்ம ஒரு போஸ்ட் போடுறோம், நம்ம வந்து ஒரு நிறைய வந்து ரீல்ஸ் ஷேர் பண்றோம், இல்லைன்னா ஸ்டோரிஸ் போடுறோம். இந்த மாதிரி விஷயத்துல வந்து போடும் போதெல்லாம் நம்மளுக்கு வந்து இந்த ஒரு ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் நியூரோ டிரான்ஸ்மிட்டரான டோபமீன், இன்னைக்கு நிறைய பேரை வந்து பதிவுகளை பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு தெரிந்த ஒரு டேர்மா கூட இருக்கலாம். அதாவது நம்மளுடைய நியூரல் பாத்வேல வந்து ஒரு ரிவார்டு ஹார்மோன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் சிம்பிளா சொல்றதுக்கு. ஸோ எவ்ரி டைம் நம்ம ஒரு போஸ்டை போடும் போது அதுல வரக்கூடிய லைக்ஸ், அது கூட ஒரு ஷேர், இதெல்லாம் வரும்போது வந்து நம்மளுக்கு டோபமீன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் ரசாயனம் வந்து சுரக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எவ்ரி டைம் இது வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு கிக் கொடுக்குது. ஓ நல்லா இருக்கே, நம்மளை பார்த்திருக்காங்க, இத்தனை பேர் வந்து லைக் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும் போக போக பாத்தீங்கன்னா நம்ம போடுற பதிவுகளுக்கு வந்து கம்மியா லைக்ஸ் வரும்போது, இல்ல நம்ம யாரு ரொம்ப முக்கியம் நினைக்கிறோமோ அவங்க அதுல லைக் போடாத போதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த டோபமைன் சுரக்காம இருக்கும்போது நமக்கு டிப்ரெஸ்டா ஃபீல் ஆகும், சேடா ஃபீல் ஆகும், அப்செட்டா இருக்கும், அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலையோ, இல்ல நம்ம அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லா பண்ணலையோ இந்த விஷயத்த அப்படின்ற மாதிரி ஒரு சென்ஸ் ஆஃப் ஒர்த்லெஸ்னஸ், நம்ம நம்மள வந்து நம்மளையே நம்மளுக்கு பிடிக்காம போகிற அளவுக்கு வந்து அது நம்மளுடைய சந்தோஷத்தை வந்து இழுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நம்மள ஒரு பாதிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை தவிர வந்து சோசியல் மீடியால ஃபில்டர்ஸ் யூஸ் பண்றோம். இப்ப எங்க பார்த்தாலும் வந்து நிறைய ஃபில்டர்ஸ் இருக்கு. எப்படி நம்ம இருக்கிறோமோ ஆனா வேற விதமா வந்து மாடல்ஸ் வந்து நம்ம இவங்க இவ்வளவு அழகா இருக்காங்க, உங்க பாடி இவ்வளோ ஷேப்பா இருக்கு, பெர்ஃபெக்டா இருக்காங்கன்னு நினைக்கிறோம். பட் பாத்தீங்கன்னா பாதி விஷயங்கள் வந்து இதுல ஃபில்டர் தான். ஏங்க நம்மளே இப்ப சாமானியர்கள் எல்லாருமே ஃபில்டர் போடும்போது ரொம்ப அழகா காட்டுறதுன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்படி ஃபில்டரை பார்த்து பார்த்து வந்து அவங்களோட ஃபேஸை நம்ம வந்து ஒரு நேரா நம்ம பார்க்கும் போதோ இல்லைன்னா வந்து ஒரு கண்ணாடி முன்னாடி பார்க்கும் போதோ நம்மளுடைய அழகு இவ்வளவுதானா, நம்ம இப்படிதான் இருக்கோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சோர்வு, மற்றபடி ஒரு சேட்னஸ், அப்புறம் வந்து நல்லா இல்லையே நம்ம, அது மட்டும் இல்லாம இவ்வளோ பர்ஃபெக்டா எல்லாரும் இருக்காங்க, நம்ம அந்த அளவுக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன்ஸ், இதெல்லாமே நம்மளை வந்து கொஞ்ச நேரம் நம்ம சோசியல் மீடியா பார்த்துட்டு இருந்தாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ரொம்ப இன்டாக்சிகேட்டிங்கா, ஹாப்பியா, த்ரில்லிங்கா இருக்கிற மாதிரி ஆரம்பிக்கும். ஆனா அந்த போனை வச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஊர்பட்ட எல்லா நெகட்டிவ் தாட்ஸும் வருங்க, நெகட்டிவ் இமோஷன்ஸும் வரும். பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம கிட்ட இருந்து எதையோ ஸ்நாச் பண்ண மாதிரி எனர்ஜி ட்ரைன் ஆன மாதிரி இருக்கும், அவ்வளவு ஒண்ணும் நல்லா இல்லையே அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம மற்றவர்கள் போடக்கூடிய ஒரு போஸ்டா இருக்கட்டும், இல்லைன்னா ரீல்ஸா இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்த வந்து அவங்க ஷேர் பண்ணதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏமாற்றம், ஒரு டிசப்பாயின்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய பேர் அதை வந்து ரிலேட் பண்ணி பார்க்க முடியுங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு ஆக்சுவலா நம்ம Instagram ரீல்ல போடுறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்றதா இருக்கட்டும், நம்ம லைஃப்ல நடந்த பெஸ்ட் விஷயத்தை தான் நம்ம போடுவோம். So we call it as highlight reels அப்படின்னு சொல்றது. ஒரு ஹைலைட், நம்ம இங்க போயிருக்கோம், இந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன், இந்த இடத்துல நான் இப்படி இருக்கேன், இந்த மாதிரியான ஒரு பெஸ்ட் திங்ஸ் தான் கொண்டு போய் யாருனாலும் போஸ்ட் பண்ண போறாங்க. ஜஸ்ட் because அந்த வாழ்க்கையில அந்த பெஸ்ட் மூமெண்ட்ஸை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அவங்க வாழ்க்கை ஃபுல்லாவே ஜாலியா இருக்கிறாங்க, ரொம்ப ஃபன்னா இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ரீல் போடுறாங்க, அவங்க லைஃபே சூப்பரா இருக்கும் போல இருக்கே, அடைச்ச நம்ம லைஃபை பாத்தீங்களா இப்படி இருக்கு நம்ம லைஃப், ஒரு ஹஸ்பண்ட் கடை கூட பேசக்கூட மாட்டேங்கிறாரு, இவங்க பாருங்க எவ்வளவு மாடர்ன் ட்ரெஸ் போடுறாங்க, இவங்க பாருங்க எத்தனை டெஸ்டினேஷனுக்கு போறாங்க, இவங்க பாருங்க கல்யாணத்தை எப்படிலாம் நடத்துறாங்க. சோ அங்க பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் கம்பேரிசன்ஸ்ல வந்து ஒரு பேராமீட்டரா இன்னைக்கு வந்து முக்கியமா நான் இதை சொல்றது வந்து பெண்களை அதிகமாக பாதிக்குது அப்படின்னு சொன்னா மிகையாகாது.
இப்ப இன்னைக்கு வந்து ஒரு திருமணத்தை வந்து ஒரு டெஸ்டினி வெட்டிங்கா நடத்தணும். எப்படி வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நாலேஜ் வந்து அந்த காலத்துல வந்து ரொம்ப லிமிட்டடா இருந்ததுங்க. நம்ம ஆசைகளும் அதனால ரொம்ப லிமிட்டடா இருந்ததுன்னு நம்ம சொல்ல முடியும். சோ நம்மளுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கல்யாணத்துக்கு ஒரு அஞ்சு கல்யாணத்துக்கு போவோம். ஓ, இவங்கள மாதிரி நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை ஏற்பாடு பண்ணுவோம். இந்த சமையல்காரன் நம்ம வைக்கணும், இந்த ட்ரெஸ் நம்ம போடணும், இவ்வளவுதாங்க நமக்கு தெரியும். இன்னைக்கு எக்ஸ்போஷர் இதோடவா முடிஞ்சுது? பல வேறு கண்ட்ரிஸ், பல வேற வேற வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இந்த நார்த் இந்தியன், சவுத் இந்தியன், இந்த மாதிரி ஒரு பாகுபாடு இல்லாம எக்கச்சக்க எக்ஸ்போஷர் வந்து அந்த குட்டி திரை முன்னாடி நம்மளுக்கு முன்னாடி மேஜிக் மிரரா வந்து காட்டுது. இன்னைக்கு மாய கண்ணாடியா இன்னைக்கு இருக்கு. சோ அதுலலாம் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன், இன்னைக்கு சங்கீத் ஃபங்க்ஷன், ஹல்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கலாச்சாரத்துக்கு இதெல்லாம் இல்லவே இல்லை. ஆனா என்னுடைய நண்பர், அவங்களோட நண்பர், அவங்களுடைய வேற ஜாதியில இருக்கலாம், வேற வந்து ஒரு ரிலீஜன்ல கூட இருக்கலாம், அவங்க செய்யற ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து எல்லாரும் பார்த்து எப்படி ரசிக்கிறாங்க, ஒவ்வொரு நாளைக்கு அவங்க என்ன மாதிரி எல்லாம் ட்ரெஸ் போடுறாங்க, என்ன மாதிரி hair style use பண்றாங்க, என்ன மாதிரியான பியூட்டிஷியன் கிட்ட போறாங்க அப்படின்றத பார்த்து இவங்களோட வாழ்க்கை திறனும் வந்து நம்ம அதிகரிக்கணும். ஆஹ் அப்ப அதுக்கேத்த மாதிரி நம்ம சும்மா இருக்க முடியுமா? நம்மளோட பியூட்டிஷியன் பார்க்கணும்னா இன்னைக்கு வந்து இருபதாயிரம் முப்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சக்கணக்குல இன்னைக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு. சோ நம்மளுடைய தேவைகள், அத்தியாவசிய தேவைகள் எது, நீட்ஸ் எது, வாண்ட்ஸ் எதுன்னு இன்னைக்கு பிரிச்சு பார்க்க தெரியல. முக்கியமா யங் அடல்ட்ஸ், டீன்ஸ், அப்புறம் திருமணமான இளம் திருமணமான பெண்கள், இவங்களுக்கு எல்லாம் இந்த பாதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுதுங்க. சோ இந்த எக்ஸ்போஷர் இல்லாததுனால, முன்னாடி இல்லாததுனால என்னுடைய ஆசைகளும் வந்து கட்டுப்பட்டு இருந்தது. இப்போ எக்ஸ்போஷர் நிறைய இருக்கிறதுனால அவங்க இந்த மாதிரி உடை உடுத்துறாங்க, அவங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை நானும் ஏன் செஞ்சு பார்க்க கூடாது, எனக்கு மட்டும் என் வாழ்க்கையில ஏன் இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விரக்தி அது வந்து ஒரு கோபமா மாறி அடுத்தது உங்க திருமண வாழ்க்கையிலயுமே அதை வந்து கொண்டு போய் பாதிக்குதுன்னா அது மிகையாகாது. ஏன்னா எனக்கு இது வேணும்னு சொல்லுவாங்க, நாளைக்கு எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குது, இங்க என்ன பணம் வச்சிருக்கோன்றது எதையும் யோசிக்காம ஏதோ ஒரு விஷயத்துல இது நடக்குது, அது எனக்கு நடக்கலைன்னா நான் வாழ்க்கையிலே தோத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாயையை வந்து இன்னைக்கு நம்ம பெண்கள் மத்தியில இது வந்து நிறைய விதைக்குது. அது மட்டும் இல்லாம டீனேஜர்ஸையும் இது ரொம்பவே பாதிக்குது. இப்ப அவங்க வந்து பப்புக்கு போய் டான்ஸ் ஆடுறதும் இங்க போய் இவங்க ஜாலியா இருக்கிறதும் பார்த்து எங்க வீட்டுல மட்டும் இதெல்லாம் விட மாட்டேங்கிறாங்களே, போகவும் முடியாது, அதே நேரத்துல டிசப்பாயின்மெண்ட்டும் இருக்கும். இப்படி பல்வேறு ரீதியான ஒரு சேட்னஸ், அது மட்டும் இல்லாம ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்போது வந்து அவங்களுக்கு ஒரு பீஸே இல்லாத மாதிரி, ஒரு ஹாப்பினஸே இல்லாத மாதிரி ஒரு மாய வலையில கொண்டு போய் அவங்கள ஆழ்த்திடுது. ஒரு கோபம் இந்த மாதிரி இருக்கு. அது தவிர FearOfMissingOut அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நம்ம எதையோ மிஸ் பண்றோமோ, நம்ம வாழ்க்கையில எதுவும் நம்மளுக்கு நடக்கலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடயே அவங்க இன்னைக்கு வாழ்ந்துடுறாங்க. சோ நம்மளுடைய எந்த லெவல்ல நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கு, நம்மளுடைய இதுல வந்து நம்ம எந்த அளவுக்கு நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த உடைகள் போட்டா, நம்மளோட கலாச்சாரத்துல இதெல்லாம் நம்ம செஞ்சா நம்மளோட சொந்தக்காரங்க இதை எப்படி நம்ம எடுத்துப்பாங்க, அந்த இடத்துல நம்ம இருக்கோமா, அந்த சமுதாயத்துல நம்ம இருக்கோமாங்கிறத மீறி அந்த ஆசை அப்படிங்கிறது வந்து அவங்கள ஓவர் ஓவர்டேக் பண்ணிடுது இந்த சோசியல் மீடியா மூலமா. இந்த social media is showing them the world, the entire வேர்ல்டை வந்து அவங்களுக்கு காட்டுது. அப்படின்ற போது அந்த வா அது வந்து உலகம்ங்கிறது மாயை, அது வந்து நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தம்லாம் தெரியாம அது எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிற இடத்துல தாங்க பிரச்சனை வந்து முதல்ல ஆரம்பிக்குது. ஸோ நம்மளுக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க, நம்ம வயதொத்தவர்கள், அவங்களாம் அதை செய்யும் போது ஒய் not me அங்க அப்படிங்கிற ஒரு சோஷியல் கம்பேரிசன் பொதுவா எல்லாருக்கும் வர்றது சகஜம்தான். ஸோ இதே மாதிரி இந்த FearOfMissingOut இருக்கனால பார்த்துக்கிட்டே இருக்கணும் ரீல, இன்னைக்கு வந்து என்ன நியூஸ் வந்திருக்கு நமக்கு தெரியணும், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன அப்டேட் போட்டிருக்காங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துல ஸ்டோரி போயிடுங்க, அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க, இன்னைக்கு என்ன பண்றாங்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பாத்தீங்கன்னா அவங்க எந்த போஸ்டும் போட மாட்டாங்க. அவங்க வந்து அப்படியே ஒரு சைலண்டா பா ஒரு அப்சர்வரா மட்டும் இருப்பாங்க. எல்லாரோடைய ஸ்டோரிஸ் போஸ்ட்டை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறோம், நம்ம கனெக்டடா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் மீறி பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு மிஞ்சறது எல்லாமே நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, வெறுமையா இருக்கு இப்படிங்கிறது மட்டும்தாங்க. ஸோ இதை தவிர வந்து இந்த பதற்றம், அப்புறம் வந்து ஒரு depression ஃபீலிங் எல்லாமே இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது நம்மளுக்கு கொடுக்குது. அது தவிர வந்து இன்னொரு ஒரு முக்கியமான பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து cyberbullying. cyberbullying அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஹேட் ஸ்பீச், வயலன்ஸ், ரிமார்க்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாதவங்க கூட நம்மளுக்கு கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பப்ளிக் ப்ரொஃபைல் நம்ம வைக்க முடியும். ஸோ யூடியூப்ல சில பேர் கமெண்ட் போடுறது நம்மளுக்கு வந்து பார்க்க முடியாது. சில நேரங்கள்ல வந்து நம்மளுடைய Instagramல ஒரு பப்ளிக் ப்ரொஃபைலா இருந்தீங்கன்னா அதுக்கு அவங்க கமெண்ட்ஸ் போடுறது வந்து நம்மளால முடியாது. இது தவிர பர்சனலா வேற அட்டாக் பண்ணி ஹராஸ் பண்றவங்க, cyberbullying, harassment and இதெல்லாமே இங்க நடந்துட்டு இருக்கு, க்ரூமிங். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டுக்குள்ள இருந்தே ஒரு தெரியாத ஒரு டெரிட்டரிக்குள்ள நம்ம நடந்துகிட்டு இருக்க மாதிரி தான், வர்ச்சுவலா நம்ம நடந்துட்டு இருக்க மாதிரி தான். அப்ப எப்படி நம்ம வந்து ஒரு நைட் நேரத்துல நம்ம ஒருத்தவங்க கிட்ட போகும்போது நம்மளை யாராவது கத்தியால குத்திடுவாங்கன்ற ஒரு பயம் இருக்குமோ, அதே மாதிரி நம்ம வர்ச்சுவலா ஒரு வேர்ல்டுக்குள்ள வாக் பண்ணிட்டு இருக்கோம். அங்க யாராவது நம்ம வந்து நம்ம மனசையோ உடலையோ டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்கேர்டான ஒரு ஃபீலிங் வந்து இந்த இடத்துல வந்து இந்த சோசியல் மீடியா கொடுக்குது. இன்னைக்கு நிறைய டீனேஜ் பசங்க வந்து இதுக்கு ஆளாகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய பாதிப்புகளும் இன்னைக்கு சோசியல் மீடியால இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. நிறைய எண்ணங்களை, சிந்தனைகளை உருவாக்குது. அது நல்லதா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா அது நல்லது இல்லைங்கிறது தான். புதுசா வந்து இன்னைக்கு எத்தனை பேர் எல்லாரும் ஃபெமினிசம் பத்தி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அதோட பேஸ் என்னன்னு தெரியாம அதுல இருக்கிற ஒரு நுனிப்புல் மேற மாதிரியான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு இதுதான் அப்படிங்கிறது என்னோட கருத்து அப்படிங்கிறத வந்து ஸ்ட்ராங்கா எடுத்துக்கிறதுக்கும், இந்த மாதிரியான நம்மளுடைய shaping up our belief system, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வந்து சோசியல் மீடியா பயன்படுது. ஸோ இந்த டபுள் ஸ்வாடட் வெப்பன் அப்படிங்கிறத நம்ம சரியா இன்னைக்கு பயன்படுத்தல, இல்ல இதை சரியா பவுண்டரிஸோட நம்ம யூஸ் பண்ணல அப்படின்னா நாளைக்கு இது நம்மள நம்மளை மட்டும் இல்லைங்க, இது ஒரு பெண் பார்த்தாங்க அப்படின்னா அது அவங்க குடும்பத்தையே பாதிக்கும். ஒரு ஆண் பார்த்தாலும் கண்டிப்பா அதை வந்து அவங்க குடும்பத்தையே பாதிக்க தான் செய்யும். அது தவிர அவங்களுடைய பிள்ளை வளர்ப்பு, எந்த மாதிரி இப்போ பேரண்டிங் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் நல்ல நல்ல கருத்துக்களை சொன்னாலும் நிறைய தவறான வழிகாட்டுதல்களும் இன்னைக்கு இருக்கு சோசியல் மீடியால. ஸோ ஒரு அன்னப்பறவை மாதிரி எதை எடுத்துக்கலாம் எதை எடுத்துக்க கூடாதுங்கிற கிரிட்டிக்கல் திங்கிங் மனப்பான்மை இல்லாமல் இன்னைக்கு சோசியல் மீடியாவில போறவங்க நிறைய பாதிப்புக்குள்ளாகிறாங்க. வெளுத்ததெல்லாம் பால் மாதிரி, பாக்குறதெல்லாம் உண்மை, நான் இதெல்லாம் இங்க கொண்டு வந்து பண்ண போறேன், திடீர்னு வந்து இந்த கோர்ஸ் பார்த்தா எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே, இதையும் நான் செய்யணும், அதை பார்த்தா அங்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே, இந்த மாதிரி உளவியல் ரீதியா இதெல்லாம் யார் ஈர்க்கப்படுறாங்க? இந்த சோசியல் மீடியால எல்லாரும் நார்மலா போறது இல்லைங்க. ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாவே இருப்பாங்க. சோசியல் மீடியா யூசேஜ் ரொம்ப கம்மியாவே இருக்கும். சோசியல் மீடியா யூசேஜ் அதிகம் யூஸ் பண்றவங்களுக்கே பாத்தீங்கன்னா it's a symptom of an existing disorder or மனநல பிரச்சனையோட ஒரு எதிரொலி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி பதற்ற நோய் இல்லை லோன்லியா ஃபீல் பண்றவங்க இவங்களாம் தான் நிறைய அந்த சோசியல் மீடியா சைடே போவாங்க. அப்படி போகிறச்ச அவங்களுக்கு என்ன இந்த மாதிரியான அவங்களுடைய ஆல்ரெடி குழப்பத்துல இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க இன்டேக் பண்ணும்போது அவங்க குழப்பம் இன்னும் வந்து கன்ஃபியூஷன்ல அதிகமா கொண்டு போய் விட்டுடும். ஸோ வித்தவுட் ப்ராப்பர் மானிட்டரிங் இதை வந்து அவங்க பண்ணும்போது, வித்தவுட் ப்ராப்பர் மெச்சூரிட்டி அவங்க இதை பார்க்கும்போது இது அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்துல பெற்றோர்களுக்கும், திருமணமா இருந்தால் அவங்களுடைய ஸ்பௌஸ்க்குமே, அவங்களோட குழந்தைகள் எல்லாருக்குமே இது பாதிப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம இந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணோம் அப்படிங்கறத இந்த பதிவு மூலமா சொல்லிக்கிறேன். ஸோ இவ்வளவு கெட்டதை சொல்லிட்டோம், இதுல இருந்து நம்ம எப்படி மீள்றதுன்றது வந்து ஒரு சிம்பிளான டிப்ஸ் நம்ம பார்த்தோம்னாக்க, இந்த சோசியல் மீடியா அப்படிங்கறது வந்து நம்ம கண்டிப்பா நம்ம எலிமினேட் பண்ண முடியாது நம்ம லைஃப்ல இருந்து. பட் ஒண்ணு பண்ண முடியும், இதை வந்து நம்ம ஸ்ட்ரீம் லைன் பண்ணலாம். So when I have to use social media limit அப்படின்றத வந்து நம்ம செட் பண்ண முடியும். இன்னைக்கு ஃபோன்ல டெக் டெக் சேவியா இருக்கிறவங்களுக்கும் ஃபோன் தெரிஞ்சவங்களுக்கும் இதை எப்படி நம்ம லிமிட் பண்ணிக்கலாம் நம்ம ஹவர்ஸ் அப்படிங்கிறது தெரியும், அதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதை தவிர பாத்தீங்கன்னா this is my social media time அப்படிங்கிறது ஒரு லஞ்ச் டைம் ஒன் டு டூவோ இல்லை நைட் ஒரு நைன் டு டென்னோ இதுதாங்க என் டைம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டா நம்ம அந்த நேரத்துல மாத்திரம் அதை யூஸ் பண்ணிட்டு சந்தோஷமா நம்ம வெளியில வர முடியும். இது ஒரு இது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வந்து முக்கியமான ஒரு பவர்ஃபுல் டிப் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு யார் யாரெல்லாம் பார்த்தா டிஸ்டர்ப் ஆகுதோ, சில பேரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெலஸ் ஃபீலிங் வந்துரும், ஐயோ நம்ம இவங்கள மாதிரி இல்லையேன்னு வந்துரும். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள அன்ஃபாலோ பண்ணுங்க, பரவாயில்ல. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ப்ரொஃபைல போய் பார்க்கவே பார்க்காதீங்க. சம்படி is intimidating you, உங்களுக்கு வந்து அதை பார்த்தா வந்து என்னோட வாழ்க்கை அப்படி இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு பொறாமை உணர்வு ஏற்படுத்துனா இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம திரும்ப திரும்ப பார்க்க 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 நான் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற உங்களுக்கு ஃபீலிங் வந்துரும். அதனால இந்த டீடாக்ஸ்ன்னு சொல்ற மாதிரி Instagramல இருந்தோ ஸ்னாப்சாட்ல இருந்தோ whatever it is, take some detox time. அதாவது இப்ப எப்படி விரதம் இருக்கோமோ ஃபுட்ல இருந்து, அதே மாதிரி சோசியல் மீடியால இருந்து ஒரு நாலஞ்சு நாள் நான் வந்து மீண்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பெரிய விரதத்தை இருந்தாலே உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் எவ்வளவு பீஸ் இருக்குங்கிறத நான் சொல்லாமலே உங்களுக்கு புரியும். இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்றவங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரொம்ப சோசியல் மீடியால அடிக்டா இருக்கவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கும் இந்த டிப்ஸ். கஷ்டப்படாம ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும், பட் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட இல்லைங்க, at least one full day எடுக்காம இருங்களேன். உங்க மூடை மட்டும் செக் பண்ணி பாருங்க, டெம்பரேச்சர் செக் பண்ற மாதிரி. கண்டிப்பா நான் சொல்ல முடியும், சேலஞ்ச் பண்ண முடியும். நீங்க எதையோ மிஸ் பண்ணிட்டோன்ற ஒரு விட்ராயல் சிம்டம்ஸ் இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து செய்யும் போதுதான் அதோட பாசிட்டிவ் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிய வருங்க. அப்போ நீங்க அதை நம்புவீங்க. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத ப்ரொஃபைல்ஸை ஃபாலோ பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஸ்டோரியை போய் போய் பாக்குறது அப்படிங்கிறதையும் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ, ஹர்ட் ஆகுதோ அதை செய்ய வேண்டாம். அதை தவிர வந்து நிறைய வந்து ரியல் லைஃப்ல வந்து பீப்புளை மீட் பண்றது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறது, ஒரு இவெண்ட்டுக்கு போறது, ரெஸ்டாரண்ட்டோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு போறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட போறது, மால்ஸ் போறது, ஒரு பெட் இருந்ததுன்னா அதை கூட்டிட்டு வாக்கிங் போறது, ஒரு பிக்னிக் போறது, ட்ரெக்கிங் போறது, இந்த மாதிரி ரியல் லைஃப் திங்ஸ் வந்து நம்ம ரியல் லைஃப்ல உண்மையான ஃப்ளஷ் அண்ட் பிளட்ல ஒருத்தங்களை மீட் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வார்ம்த் வந்து நம்ம சோஷியல் மீடியால ஒரு நாலு பேர்கிட்ட அஞ்சு பேர்கிட்ட தொடர்ந்து சேட் பண்ணாலும் கிடைக்காதுங்க. ஏன் ஒரு நாற்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு கிடைச்சாலும் இருந்தாலும் கூட கிடைக்காது. It's like just ஒரு போதை தான். ஸோ ரியல் லைஃப் அப்படிங்கிறத வந்து ஹை டைம் நீங்க மீட் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஏன்னா நம்ம இருக்கிற இந்த செஞ்சுரிஸ்ல வந்து it's everything about virtual வேர்ல்டுன்றது வந்தாச்சு. இன்னைக்கு நிறைய கான்செப்டை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ இதுல இருந்து கண்டிப்பா நம்ம மீள முடியலனாலும் இதை வந்து நம்ம ஹார்னஸ் பண்ணி கரெக்டா அதை அதோட யூஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு அதுல இருந்து நம்மளுடைய வந்து நம்மளை வந்து எவ்வளவு தூரம் பவுண்டரி போட்டு நம்ம வேலி போட்டு நம்மளை பாதுகாத்துக்கிறோன்றது நம்ம பாக்குற வரைக்கும் நம்ம இந்த சோஷியல் மீடியால இருந்து அதோட நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ்ல இருந்து தாண்டி அது கொடுக்க வேண்டிய பாசிட்டிவான பெனிஃபிட்ஸை நம்ம ரீப் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய மன அமைதியோட மன நிம்மதிங்க இன்னைக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிம்மதியோட நம்ம வாழ்றதுக்கான விஷயங்கள் வந்து இந்த பதிவுல இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க வந்து உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா என்னோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுல உங்களை எல்லாரையும் நான் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.